ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடன கலைஞராக சினிமாவில் அறிமுகமானவர் தான் நடிகர் ரெடின் கிங்ஸ்லி அதுக்கப்புறமா சின்ன சின்ன படங்கள்ல சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்த அவருக்கு நெல்சன் இயக்கத்தில் வெளியான கோலமாவுட்லா திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பிரேக்காக அமைஞ்சது அதுக்கப்புறம் பெரிய பெரிய நடிகர்கள் கூட பெரிய பெரிய திரைப்படங்கள்ல இப்போ ஒரு முன்னணி காமெடி நடிகர அவர் வந்து நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு இந்த நிலையில தான் சீரியல் நடிகை சங்கீதாவுக்கும் இவருக்கும் சமீபத்தில் காதல் திருமணம் நடைபெற்று முடிஞ்சது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இவங்களுடைய திருமணம் ரெடின் கிங்ஸ்லி கிறிஸ்துவர் அப்படின்றதுனாலையும் சங்கீதா இந்து அப்படின்றதுனாலையும் இரண்டு மத முறைப்படியும் இவங்களுக்கு திருமணம் நடைபெற்றது இந்த நிலையில்

வச்சிருந்தாங்க இந்த நிகழ்ச்சியில் கிங்ஸ்லி சங்கீதா குழந்தை ஆகிய மூருமே சாக்லேட் கலந்த பீச் கலர்ல அதாவது சேம் கலர் அடைஞ்சிருந்தாங்க குழந்தைக்கு கிறிஸ்துவ முறைப்படி பெயர் சூட்டும் விழா நடந்திருக்கு விக்டோரியா மகாராணியின் பெயரை தன்னுடைய மகள் பெயர் கூட கிங்ஸ்லேயே சேர்த்துருக்காரு அதனால தான் அட்லின் விக்டோரியா அப்படின்ற பெயரை தன்னுடைய குழந்தைக்கு வச்சுருக்காரு சங்கீதா ஏற்கனவே திருமணமாகி விவகாரத்தானவங்க மேலும் சங்கீதாவினுடைய தந்தை மறைவுக்கு ஆறுதல் சொல்ல வந்த கிங்ஸ்லேயே அந்த சமயத்தில் பழகி பின்னாடி நட்பாகி அப்புறம் ரொம்ப பிடிச்சதுனால தான் சங்கீதா அவர் காலேஜ் திருமணம் தான் சமீபத்தில் ஒரு பிடியில் தெரிவிச்சிருந்தாங்க தற்போது இவங்களுடைய குழந்தைக்கு நடந்த அந்த பெயர் சூட்டும் விழா சம்மந்தப்பட்ட புகைப்படங்கள் சோஷியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு